ஏங்க, இதுக்கு முன்னாடி மீனை இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா?
இல்ல.
அப்புறம் எப்படிங்க இவ்வளோ டெக்னிக்கலா சூப்பரா பண்றீங்க?
அப்படின்னா நான் பெருசா டெக்னிக்கலா பண்ணிட்டேன். எல்லாம் ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் கத்து கொடுத்துட்டு போனதான் இது.
அடுப்பு, ஸ்டவ் எதுவுமே இல்லாத காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல அவங்க?
நோ, ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழ்ந்திருப்பாங்க.
என்னங்க சொல்றீங்க?
பின்ன நம்ம மார்க்கெட்ல இருந்து வாங்கி சாப்பிட்றமே மீன், அது எத்தனை நாளைக்கு முன்னாடி கடல்ல போய் பிடிச்சாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஆனா அந்த காலத்துல அப்படியா? எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா சாப்பிட்டுருப்பாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லாம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே கிடையாது. இயற்கையா கொடுத்த மீன், இயற்கையான நெருப்பு, அவ்வளவுதான் ரெசிபி. இந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே கிடைக்காது கண்மணி.
ஏங்க ரொம்ப சொல்லாதீங்க, எனக்கு நாக்குல அப்படியே எச்சு ஊறுதுங்க.
<laughs>
ஏங்க இன்னும் எவ்வளோ நேரங்க ஆகும்? பசி எனக்கு வயித்த கிள்ளுதுங்க.
இதை யார் சொல்ற பாத்தியா?
ஏங்க அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னமோ நீ பசி தாங்கிப்ப, என்னால பசி தாங்க முடியாதுன்னு சொன்ன. நானே பொறுமையா தான் இருக்கேன், நீ தான் அவசரப்படுற.
பின்ன சுட்ட மீனோட டேஸ்ட சொல்லி ஆசைய தூண்டி விட்டுட்டீங்க. பசிக்காம என்ன செய்யும்?